அனைவருக்கும் வணக்கம். நீ நான் காதல் டுடே எபிசோட் வேணும்னே லாவண்யா வந்து கட்டி பிடிச்சிட்டு இருப்பாங்க ராகவா. அது அபிக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. அபி வந்த உடனே எந்திரிச்சு நின்றுக்கிறாங்க. அபி கோவமா எல்லாம் அங்கே இருக்கிறதெல்லாம் பேக் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. அதை பார்த்து லாவண்யா ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல இருந்துட்டு ராகவ் நம்ம ஒர்க்கை நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு லாவண்யா பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அத்தை அந்த முரளிகிருஷ்ணா பழைய நினைவுகள் மறந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கானுன்ட்டு எனக்கு சந்தேகமா இருந்துகிட்டு இருக்காத்தன்றாங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணுன்றாங்க. உடனே அபி அது உனக்கு இப்போதான் தெரியுதா சொல்லு, ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், நம்ம நினைக்கிற மாதிரி அவன் நல்லவன் இல்லை, அவன் நிறைய உண்மைகளை மறைச்சிட்டு இருக்கான்ட்டு, நீ தான் என்னோட பேச்சை கேட்கலன்றாங்க. அத்தை இப்போ உண்மை தெரிஞ்சிருச்சுல அத்தை, இனி வந்து அவன் எப்படிப்பட்டவன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அத்தைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அதுக்கு ஒரு சூப்பர் பிளான் இருக்கு சரியான்னு சொல்லிட்டு அந்த பிளானை சொல்றாங்க. அப்புறம் முரளிகிருஷ்ணா வெளியே வரலான்ட்டு வெளியே வண்டி எடுத்து வந்துட்டு இருப்பாங்க. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா முரளிகிருஷ்ணாவை வந்து ஆக்சிடென்ட் பண்ணிடுவாங்க அப்படி. அப்புறம் கீழே விழுந்து அடிபட்டிருக்கோம். ஐயோ அடிபட்டுருச்சா, சாரி சாரி தெரியாத இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா அப்படின்றாங்க. உடனே வந்து இன்னும் அபி நம்மளை இந்த அளவுக்கு கேரிங்காக பார்த்துக்கிறா அப்படின்ற மாதிரி தான் அந்த இடத்துல ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க முரளிகிருஷ்ணா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வாங்கன்னு சொல்லிட்டு ஆட்டோ கூப்பிட்டு போகிறாங்க. அபி நீ என் மேலே இந்த அளவுக்கு கேரிங்காக பாசமாக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, நீ இது மாதிரி இருக்க மாட்டியான்ட்டு நான் எவ்வளோ எங்கிட்ட இருந்தேன்னு தெரியுமா, ஆனால் இப்போ நீ பாசமாக இருக்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்குது அப்படின்ட்டு அந்த இடத்துல ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறமா அனு பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. ஏ அனு நான் உன்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன்டி, தினம் தினம் நான் உன்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஏன் அனு என்ன பண்ணிட்டு இருக்க, போட்டு வச்ச சாமான்லாம் அப்படியே இருக்காத்த, நான் எல்லாமே வாஷ் பண்ணனேன்றாங்க. ஆமா ஆமா வாஷ் பண்ணியிருப்பேன்றாங்க. போட்டது போட்டபடியே இருக்கு, இது சாமானத்தை வாஷ் பண்ணனு வேற சொல்லிட்டு இருக்கியான்ட்டு திட்டுறாங்க. பாட்டி வராங்க. சுந்தரி என்னாச்சு, எப்போ பார்த்தாலும் நீ அவளை திட்டுறது தான் உனக்கு வேலையான்றாங்க. அத்தை சாமானெல்லாம் எதுவும் வாஷ் பண்ணவே இல்லை பாருங்க அத்தை, எதுவும் எல்லாம் வாஷ் பண்ணிட்டேன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா அப்படின்னுவாங்க. அப்புறம் இல்லை பாட்டி நான் எல்லாம் கழுவி வச்சுட்டு தான் வந்தேன், மறுபடியும் எப்படி அந்த சாமான் எல்லாமே அங்கே இருக்குன்னு எனக்கு தெரியலன்னுவாங்க. அப்போ நானே அதை எடுத்து போட்டுட்டேன்னு சொல்ல வரியா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்போ எப்படி விழுந்திருக்குன்றாங்க. சரி நான் வாஷ் பண்ணுறேன்ட்டு அனு போகிறாங்க. ஏ அனு நான் பண்ணுற டார்ச்சரில் நீ இந்த வீட்டை விட்டு போனோடி அந்த மாதிரி பண்ண போறேன்னு சுந்தரி மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. மறுபடியும் அனு போயிட்டு எல்லா சாமானத்தையுமே கழுவுறாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு டாக்டர் கிட்ட, டாக்டர் அவன் பழைய அதாவது அப்போ என்ன நடந்துச்சோ அதெல்லாம் அவன் சொல்லணும், அது மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்குது தானே, அது மாதிரி இருக்கு நம்ம பண்ணிடலாம் அப்படின்ட்டு டாக்டர் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உண்மைகளை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அபியும் வீடியோ எடுத்துக்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா வேற ஒரு விஷயத்த சொல்லும் போது என்ன டாக்டர் கொஞ்சம் பொறுமையாக இருமா, மெதுவாக தான் நம்மளுடைய இது வந்து ஒர்க் ஆகும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உண்மைகளை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நர்ஸ் வந்தோடனே ஃபோனை ஆஃப் பண்ணிடுவாங்க. அப்படி இது மாதிரி ராகவும் அப்புறம் அஞ்சலின்றவங்க வந்திருக்காங்க இவங்களுடைய ஹஸ்பண்டு ஒய்ஃபு பார்க்கறதுக்காக அப்படின்வாங்க. உடனே வந்து ஐயோ அக்காவும் அவரும் வந்திருக்காங்களா, டாக்டர் என்ன பண்ணுறது, அவர் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் சமாளிங்க டாக்டர்ன்றாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படி கவலைப்படாதுன்றாங்க. இங்கே முரளிகிருஷ்ணாவை பார்க்கறதுக்காக ராகவும் அஞ்சலி வராங்க. அபி வசமாக மாட்டிப்பாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.